பிரசாந்த் கிஷோர் தவெக தனித்து நிற்கும் அப்படின்னு சொன்னாரா? முழு பேட்டி பாத்தீங்களா? சொல்லுங்க.
இல்ல, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க.
அதிமுகவுடன் கூட்டணி சேருமா, தவெக கூட்டணி சேரும் என்று சொல்கிறார்களே, அந்த எண்ணத்தை குப்பையில் தான் போட வேண்டும். நாங்க ஜெயிச்சா உச்சம் ஜெயிச்சிருவோம். ஏன்னா பாஜக அதிமுக என்டிஏ ஃபார்ம் ஆயிட்டு இங்க திமுக கூட்டணி அப்படி இருந்துச்சுன்னா விஜய் ஜெயிச்சிருவார், முதலமைச்சர் ஆயிடுவார். எப்படிங்க ஆயிடுவாருங்க? 118 சீட்டுங்க, அதெல்லாம் ஆயிடுவார். எழுதி வச்சுக்கோங்க. இப்படிதான் பாஜக சொன்னார், எழுதி வச்சுக்கோங்க, இப்படிதான் பண்ண 300 சில்லற சீட்டுக்கு மேல பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி மாட்டினார். நீங்க ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ பிரச்சனை. 1000 ரூபாய் கையில கொடுத்துட்டு 4500 ரூபா புடுங்குறீங்க கரண்ட் பில் மூலியமா. இன்னும் பால் மற்றதெல்லாம் ஜனங்களை கேட்டால், வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க கேட்டால் தொடப்பத்தை எடுத்துட்டு அடிக்க வந்துடும். ஒரு கட்சியில திமுக எடுத்துட்டீங்கன்னா யார் யாருங்க பேசுவா அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு 100 பேர் எழுதலாம். தோளான் தொப்படியான் வண்ட வண்டையா பேசுறவர்கள், கேவலமாக பேசுகிறவர்கள், காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுகிறவர்கள், கருத்து கணிப்பு என்கிற பேரில் கண்டபடி பேசுபவர்கள், பொய்யா பேசுகிறவர்கள், பேப்பர் பார்த்து படிக்கிறவர்கள், பேசுகிறவர்கள் எடுத்தா கொஞ்சம் பேர். அப்படி இப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு 200 பேர் நீங்க சாதாரண லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம்.
விஜயலட்சுமி seeman விவகாரம் இவ்வளவு வீரியம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? பின்னாடி ஆளும் தரப்பினுடைய அந்த அழுத்தம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க எஃப்ஐஆர் போட முடியாது. 6 மாதத்துக்கு மேற்பட்ட தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்குல மட்டும்தான் நீங்க எஃப்ஐஆர் போட முடியும். அது கீழே இருக்கிற விஷயத்தெல்லாம் நீங்க மேஜிஸ்ட்ரேட் பர்மிஷன் வாங்கணும். யார் நான் கேட்கிறேன் அப்படின்னு ஒரே நெட்டி தள்ளி அவரை போய் என்னமோ அவரை தீவிரவாதியை மடக்கி பிடிக்கிற மாதிரி நீங்க உங்க வீட்டுக்குள்ள நுழையிறாங்க, கதவு திறந்து யாருங்க நீங்க என்ன அப்படியே நெருக்கி மடக்குனா நீங்க என்ன நினைப்பீங்க? தமிழ்நாட்டுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய தலைவருங்க, அவர் வீட்டுல போய் அவர் காவலாளி இந்த மாதிரி அத்துமீறி பண்றது எப்படிங்க நியாயமா இருக்கும்? ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு மரியாதை இல்லையா?
ம்.
seeman நல்ல ஒரு அவரு அந்த விஷயத்துல அவர் சைடு யோக்கியம்லாம் நான் பேச வரல.
ம். ம். ம்.
ஏதோ நடந்திருக்கு, தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம். இது மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் தோன்றுனா கதை கதையா புத்தகம் எழுதுற அளவுக்கு இருக்கு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லிட்டார். தனிச்சு நின்று தவெகவால தமிழ்நாட்டுல 26 தேர்தலில் என்ன சாதிக்க முடியும்?
ரெண்டாவது கேள்விக்கு அப்புறம் சொல்றேன் பதில். முதல் கேள்வியை நான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. பிரசாந்த் கிஷோர் தவெக தனித்து நிற்கும் அப்படின்னு சொன்னாரா?
இல்ல.
முழு பேட்டி பாத்தீங்களா? சொன்னாரா? சொல்லுங்க.
இல்ல, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார்.
அதிமுகவுடன் கூட்டணி சேருமா, தவெக கூட்டணி சேரும் என்று சொல்கிறார்களே, அந்த எண்ணத்தை குப்பையில் தான் போட வேண்டும்.
ம்.
அப்படியானால் கூட்டணி இல்லையா? நான் அறிந்த வரையில் விஜய் அந்த எண்ணத்தில் இல்லை, தனித்து நிற்கவே விரும்புகிறார்.
ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுகவுடன் சேராமல் தனித்து நிற்பது தவெகவுக்கு சிறந்தது நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, தனித்து தான் என்பது தவெகவுடைய நிலைப்பாடு. ஆனால் நான் தேர்தலை முடிச்சுட்டு வந்தோம்னா டிசம்பரில் அந்த முடிவு மாறும்.
ம்.
பிப்ரவரி மார்ச்சில் கூட்டணி பற்றி முடிவெடுப்பார்கள்.
ம்.
இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது சொல்லுங்க.
ம்.
இந்த இதற்காகத்தான் ஆசைப்பட்ட பாலகுமார்ல கேட்பாங்கல்ல, எப்படி இருந்தா உயரமா இருந்தானா?
ம்.
உயரம்னு சொல்ல முடியாது, குள்ளன்னு சொல்ல முடியாது. வெள்ளையா இருந்தானா கருப்பா இருந்தானா? வெள்ளைன்னு சொல்ல முடியாது. இது அப்படிதானே?
ம்.
அப்போ இவர் என்னன்னா டிமாண்டை ரைஸ் பண்றது, கூட்டணியே கிடையாது. ஆனா பிப்ரவரி மார்ச்ல முடிவு எடுப்போம் அப்படின்னா அப்போ இது பண்ணுவாங்க. அப்போ இவர் நடுவில் பிரயாணம் சுற்றுப்பயணம் போகும்போது அந்த பல்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு 120 சீட்டு வேணும், நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படி இப்படின்னு ஏதாவது இதுக்காக பண்றது. அப்போ இது வந்து டிமாண்ட் கிரியேட் பண்றது. ரெண்டாவது என்ன சொல்றாரு பிரசாந்த் கிஷோர், அடைந்தால் மகாதேவி இல்லாவிட்டால் மரணதேவி அப்படின்னு பழைய படத்துல PS Veerappa சொல்லுவார். அது மாதிரி நாங்க ஜெயிச்சா உச்சம் ஜெயிச்சிருவோம். ஏன்னா பாஜக அதிமுக என்டிஏ ஃபார்ம் ஆயிட்டு இங்க திமுக கூட்டம் அப்படி இருந்துச்சுன்னா விஜய் ஜெயிச்சிருவார், முதலமைச்சர் ஆயிடுவார். எப்படிங்க ஆயிடுவாருங்க? 118 சீட்டுங்க, அதெல்லாம் ஆயிடுவார். எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ இது பண்ணிக்கங்க, ஆயிடுவார். இப்படிதான் பாஜக சொன்னார், எழுதி வச்சுக்கோங்க, இப்படிதான் பண்ண 300 சில்லற சீட்டுக்கு மேல பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி மாட்டினார். அப்புறம் நான் சொல்லன்னாரு, கரண் தாப்பட்ட போய் நீ சொன்னதை பார்த்து போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி உளறல் முரண் நான் குழப்பம் முழுதும் இந்த பேட்டி. சரிங்க, அப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்களா? இல்ல இல்ல, முழு நாங்க அடைந்தால் உச்சமா ஜெயிச்சிருவோம், இல்லாட்டி அதெல்லாம் பார்த்தாலும் இப்படி யாராவது போய் சொல்லுவாங்களா?
ரெண்டு ஆப்ஷனையும் ஓபன் பண்ணி வச்சுக்கிறாரு.
இந்த ஒரு பத்திரிகையாளர் இருந்தாரு, அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த இதேதான் இதற்காக தான் ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி, இந்த தொகுதியில் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் அவர்கள் பாஜக பெருவெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அதிமுகவிற்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக வெல்லுமா பாஜக வெல்லுமா என்பதை நாம் தேர்தல் இது எதுக்குடா நீ ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கிற? நாளைக்கு அதிமுக வந்துச்சுன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி அதிமுக வந்து விட்டது, பாஜக நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி எங்கேயா சொன்னாலும் சொல்லிக்கிறேன் பாருங்க, அதிமுக வரும் இல்லையா, ஏங்க பாஜக வரும்னு சொன்னா இல்லையா, வந்துச்சா அதை பாருங்க அப்படின்னு. இதே மாதிரி இவரு அடைந்தால் உச்சம் முதல்வரா வந்துருவாராம், இல்லாட்டி அதெல்லாம் பாதாளமா ஏதாவது ஒண்ணுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நான் சொல்றாரு, இது வந்து நீண்ட கால ஒரு முயற்சி, 5 to 10 வருஷம் கடுமையா கஷ்டப்படணும், நீண்ட கால இலக்கு. இதைத்தானே நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்பா உங்க கட்சி அடிப்படை கட்டுமானம் இல்லை, பாடி கட்டாத லாரி, லோடு ஏற்ற முடியாது, நீ உன்னுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், மக்கள்கிட்ட போகணும், இதெல்லாம் பண்ணி இது வந்து ஒரு நீண்ட இலக்கு. எடுத்த உடனே நீ ஜெயிக்க முடியாது, எடுத்த உடனே தனியா நின்னாலும் கண்டோம். அப்ப நீ வந்து இது யாரு கூட கூட்டணி சேர்ந்து பண்ணணும். இப்ப பிரசாந்த் கிஷோர் அதை வந்து சொல்றாரு. ஆனாலும் ரசிகர்களை மற்றவங்களை குழப்பறதுக்காக வந்துருவாரு, எடுத்த முதலமைச்சர் ஆயிடுவார். அப்ப நாளைக்கு நோட் பண்ணிங்க, நான் சொன்னேன்ல ஆயிட்டாரு. என்னங்க இப்படி படுதோல்வி ஆயிடுச்சு, ரெண்டு கூட்டணியில ஒரு கூட்டணி அந்த கூட்டணி ஜெயிச்சிச்சு, இந்த கூட்டணி இப்படி ஆயிடுச்சு, இவரு என்னங்க 10% ஓட்டு வாங்கி ஒண்ணும் இல்லாம போயிட்டார். நான் தான் அப்பவே சொன்னேங்க, அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிடுவாருங்க. நான் இப்போ ஒரு வாரம் நான் சொன்னேன், 5 to 10 வருஷம் கஷ்டப்படணும் நான் சொன்னேனா இல்லையா அப்படின்னு. அதுக்கும் பதிலா அவர் வந்து விஜய் கஷ்டப்படணும், கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தணும். இது ஊர்ல சின்ன பிள்ளைங்களை கேட்டா கூட சொல்லணும். இதை கேட்கறதுக்கு அவரை பீகார்ல இருந்து கூட்டு வந்து புத்தி கேட்டுக்கிறாங்க.
தனிச்சு நின்று தவெகவால தமிழ்நாட்டுல என்ன சாதிக்க முடியுன்ற?
நான் ரொம்ப சிம்பிளா இதுக்கு கேட்குறேன்.
அதுக்கு இன்னொரு பதில் சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளோ கட்சிகள் இருக்குது, பர்சன்டேஜ் சொல்லுங்க இவருக்கு.
ம்.
பர்சன்டேஜ்லாம் நான் சொல்றேன் 8, 10 இந்த அளவுக்கு தான் வரும். ஏங்க பல வருஷமா இருக்கிற seeman மற்ற கட்சிகள்லாம் கூட 10% வர முடியாம இருக்காங்க.
ம்.
நீங்க எப்படி சொல்றீங்க? இல்லை அந்த பர்சன்டேஜ் இந்த அரித்மெட்டிக்குள்ளெல்லாம் நான் வரல. சரிங்க, இது எப்படி ஜெயிப்பாங்க? கூட்டணி கணக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக இவங்களாம் ஒரு வேளை கூட்டணி அமைச்சிட்டாங்க, இந்த சேர்ந்து கூட்டணி அப்படியே இருக்குன்னா இவர் எப்படி வருவார்? இல்லைங்க, அதை பற்றிலாம் நான் சொல்ல முடியாது. ஆனால் இவர் வந்து ஜெயிச்சிருவார், நம்புங்கள் நாராயணன்.
ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த அதல பாதாள கதெல்லாம் சொல்றாரு. ரொம்ப சிம்பிள். திமுக கூட்டணி 47, 46% வாங்கினாங்க 21ல.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி 50%க்கு மேல 2019ல.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் அதே டெம்போ இருக்குது, அதே இது இருந்துச்சு. அவங்க ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள் அடிமைவாதிகள், எடப்பாடி, அதாவது எடுபுடி, அடிமைகளின் ஆட்சி, கொடூர ஆட்சி, சிஏஏக்கு ஆதரவு அளிக்கும் ஆட்சி, தூத்துக்குடி மக்களை கொன்றொழித்த ஆட்சி, அது இது நாங்கள் மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட பத்திரிகையாளர் வந்து எல்லாருமே கடுப்புல இருந்தாங்க.
ம். ம்.
முடிஞ்சதுடா இவங்க கதை. 96 மாதிரி 4 சீட்டு ஏடிஎம்கே, பிக் ஸ்வீப் டிஎம்கே அப்படின்னு பார்த்தா, அந்த அது ஏன் நம்ம யோசிச்சோம்னா 2019ல 20% இவங்க, அவங்க 50%.
ம். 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 ம்.
அப்போ எப்படி ஏணி வச்சாலும் எட்டாது.
புரியுது புரியுது.
1%ல ஜெயலலிதா 2016ல காலி பண்ணிட்டு போனாங்கல்ல.
ம்.
அப்போ நீ 30% எக்ஸ்ட்ராங்கிறன்னா எங்க என்னடா இது, அதே கூட்டணி, அதே சமூக நீதி கூட்டணி அப்படியே இருக்காங்க, இங்க என்ன அதே இதே பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு என்னடா இது அப்படின்னு பார்த்தா 39%, 46% இப்படி வந்து நின்ட்டாங்க.
ம். ம்.
6% தான் வித்தியாசம். ஸ்வீப் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவாங்கன்னு பார்த்தா 75 தொகுதி.
ம்.
இவங்க பயங்கர ஸ்வீப்புன்னு பார்த்தா நீ அடிச்சு பிடிச்சி மெஜாரிட்டி.
ம்.
கூட்டணி கட்சிகள்ல சிபிஎம்லாம் தோத்துட்டாங்க, மற்றவங்களாம் அப்படி இப்படி ஜெயிச்சாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த என்டிஏ கூட்டணி அவ்வளோ பெரிய பிரச்சனையும் இப்போ இருக்கிறது. இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போல்லாம் எடப்பாடியை கேட்டால் யாரும் அப்போல்லாம் கடிச்சு மென்று துப்பிடுவோம்.
ம். ம்.
இப்போல்லாம் அந்த அளவுலாம் இல்லை. அப்படி இருந்தப்பவே 75 சீட்டுனா இப்போ உங்களை கடிச்சு மென்று துப்புற அளவு கோவத்தில் இருக்கிறான் ஜனங்க.
ம்.
நீங்கள் ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ பிரச்சனை. 1000 ரூபா கையில் கொடுத்துட்டு 4500 ரூபா பிடுங்குறீங்க கரண்ட் பில் மூலியமா.
ம்.
இன்னும் பால் மற்றதெல்லாம் ஜனங்களை கேட்டால், வீட்டில் இருக்கிற பொம்பளைன்னு கேட்டால் தொடப்பத்தத்தில் அடிக்க வந்துடும். நமக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், வீட்டில் இருக்கிற பொம்பளைன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கோவப்படும்.
ம். ம்.
அப்போது ஏன்னா அவங்க தானே காசு எடுத்துகிட்டு போவாங்க. 100 ரூபா எடுத்துகிட்டு போய் எவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்தாங்க, நீங்கள் 100 ரூபா எடுத்துகிட்டு போய் எவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்தாங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த கடுப்பை காட்டுவாங்க.
அப்படி காட்டும் போது இந்த கூட்டணி 46% இருக்குமானா இருக்காது.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பேர் சண்முகம் போய், நான் யார் தெரியுமா, தொழிலாளி வர்க்கம் பக்கம் நிற்கிறவன், பெண்கள் பாதுகாப்புக்கு இருக்கிறவன், நான் இந்த திமுக கூட்டணியில் இருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னா நீ யார் தெரியுமா, எனக்கு நல்லா தெரியும், நீ பெண்கள் பாதுகாப்பு இருந்த லட்சம்லாம் நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி பல இதில் பார்த்தோம், நீ மக்கள் ஏழை மக்கள் பக்கம் இருக்கிறதே நாங்கள் பார்த்தோம், கிளம்புவாங்க.
ம். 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 ம்.
காங்கிரஸுக்கு சொல்லவே வேணாம்.
ம்.
இந்த சைடு எதிர்கட்சியாக இருக்கிறதுனால இவங்க எதிர்க்கிறதுனால அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் யார் பேசி அறுவடை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஏற்கனவே ரெட்டை இலைக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம்.
போன எலெக்ஷனில் இந்த 10.5%, அதுக்கப்புறம் அந்த டிடிவி இவங்க எல்லாம் பிரிஞ்சு இருந்தது எல்லாம் சேர்ந்து தான் அடி.
ம்.
போன தடவை டிடிவி வாக்கியம் சேர்த்தா 95லேருந்து 100 சீட்டு வரைக்கும் இவங்க ஜெயிக்கிறாங்க.
ம்.
இவர் மெஜாரிட்டியாக வந்திருக்க மாட்டார்.
புரியுது.
அப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாக்கு வந்து இவங்களுக்கான வாக்கு கிடையாது, பிஜேபி மற்றவங்களுக்கான அந்த எதிர்ப்பாலையில் விழுந்த வாக்கு தான் இவங்களுக்குன்னு.
ம். ம்.
ஸ்டாலின் ஒன்றும் பெரிய கரிஸ்மா லீடர் இல்லை.
ம்.
அவர் ஒரு பெரிய கரிஸ்மா லீடர் ஆகிறதுக்கு அப்பா, அது சித்தப்பா, தாய் மாமான்னு என்னன்னா உருவாக்கி பார்க்குறாங்க. அது எல்லாமே காமெடியாக போய் முடியுது.
ம்.
அப்போ இவ்வளோ பிரச்சனை இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா என்ன நிலைமை ஆகும்னு.
ம்.
இதுல வந்துட்டு இவர் நடுவில் குறுக்கு சால் ஓட்டுறாரு வச்சுக்கோங்க, சரி போனால் போதுன்னு இவங்களுக்கும் போடுவாங்க, விஜய் வந்திருக்காருன்னு.
ம்.
இவர் என்ன போய் நீங்கள் ஒரு கட்சியில இப்போ திமுக எடுத்துட்டீங்கன்னா யார் யாருங்க பேசுவா அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு 100 பேர் எழுதலாம்.
ம். ம்.
தோளான் தொப்படியான் வண்ட வண்டையா பேசுறவர்கள், கேவலமாக பேசுகிறவர்கள், காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுகிறவர்கள், அப்புறம் என்னது இந்த கருத்து கணிப்பு என்கிற பேரில் கண்டபடி பேசுபவர்கள், பொய்யா பேசுகிறவர்கள், இப்படிலாம் நீங்க பிரிச்சீங்கன்னா ஒரு 100, 150, 200, 300 பேர் வருவாங்க.
ம். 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 ம்.
கருத்தியல் ரீதியாக பேசுகிறவர்கள் எடுத்தா ஒரு 4-5 பேர் வருவாங்க.
ம்.
ஏதோ பேசுகிறவர்கள் அப்படின்னு எடுத்தா இது பேப்பர் பார்த்து படிக்கிறவர்கள் பேசுகிறவர்கள் எடுத்தா கொஞ்சம் பேர்.
ம்.
அப்படி இப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு 200 பேர் நீங்கள் சாதாரணமாக லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம்.
ம்.
ஏடிஎம்கேலையும் இதே மாதிரி ஒரு 200 பேர் லிஸ்ட் அவுட் பண்ணலாம்.
ம்.
பிஜேபிலையும் எடுக்கலாம்.
ம்.
தமாகால தாவேகால யாரை எடுப்பீங்க?
ம். ஆதவ அர்ஜுன்லாம் இருக்காரு.
அவ்வளோ. அப்புறம் அப்புறம்
ம். ஒரு நூல் வெளியீட்டு விழாலே பேசி பெரிய பேசு பொருளா மாறுறாரு.
அது அப்புறம்
பிரசாந்த் கிஷோர் இருக்காரு.
தவெகால இருக்காரு பிரசாந்த் கிஷோர்.
தவெக வந்து நான் பரப்புரை பண்ணுவேன்.
இனி வரமாட்டார், இனி வரமாட்டார்,
ம்.
இனி வரமாட்டார். நான் கேட்கறது தாவேகால இருக்கிறவங்க சொல்லுங்க. வேற
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் இருக்காரு, ராஜ்மோகன் இருக்காரு, லயோலா மணிகண்டன் இருக்காரு.
இவங்கெல்லாம் ஸ்போக்ஸ் பர்சன், இவங்கள பேச்சாளர்.
ம்.
சரி ரைட், 4. அப்புறம்
ம்.
அப்புறம்
அவ்வளவுதான்.
4 பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் என்ன சாதிப்பீங்க?
ம்.
அதனால அதை தான் கிஷோர் கேசா இவரு நம்ம பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, உங்க அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தணும், ஊர் ஊரா போகணும், மக்கள் பிரச்சனையை பேசணும். அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துறதுன்னா நீங்க இப்ப போனீங்கன்னா இப்ப இந்த நம்ம இந்த தொகுதியில ஒரு எல்லா எத்தனை வட்டம் இருக்குதோ அத்தனை வட்டத்துக்கும் வட்ட செயலாளர் இருப்பான். கரெக்டா? வட்ட செயலாளருக்கு நான் தகுதிடா, அவனை போய் போட்டிருக்காங்கன்னு எல்லா வட்டத்துக்கும் ஒரு 2 பேர் இருப்பான். அப்போ ஒரு வட்டத்துக்கு 3 பேர் தகுதியான ஆள் இருப்பாங்க. இது போக எல்லா வட்டத்துக்கும் கவுன்சிலர் இருப்பான், வட்ட பிரதிநிதி இருப்பான், பொதுக்குழு உறுப்பினர் இருப்பான், மாவட்ட பிரதிநிதி இருப்பான், அப்புறம் அந்த சங்கம், கலைஞர் படிப்பகம், அது இதுன்னு இருப்பான். கட்சி நிர்வாகிகள் சொல்றான். இவன் எல்லாருக்கும் அந்தந்த தெருவில் இருக்கிறவன் தெரியும். தலைவரை துட்டு கொடுக்கும்போது தான் சொல்லுவான், தலைவரை இது திமுக மட்டும் இல்லை அதிமுக எல்லா கட்சியும் சொல்றேன், தலைவரை இந்த வீட்டில் வேணாம், நம்ம ஓட்டு கிடையாது, பக்கத்து வீட்டு, இதெல்லாம் நடக்கும் உண்டா இல்லையா? அப்படியே வருவாங்க. என் வீடு வந்தோன்னா அப்படி தாண்டி அப்படி போயிடுவாங்க. நான் பத்திரிக்கைக்கார், நாங்கள் ஃபோட்டோ கிட்ட போட்டுருவோம், போயிடலாம் தலைவர். இதை விட ஜோக்கு, நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம் சிந்தாரிப்பேட்டையில். அப்போ அதிமுக ஆட்சி, துட்டு கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும். நான் இருக்கிற வீட்டில் 5 கொடுத்தனும், 6 கொடுத்தனும், 6 கொடுத்துருந்துக்கும் துட்டு கொடுத்துருக்காங்க. துட்டு கொடுத்தது எனக்கே தெரியாது. அப்போ எந்த அளவு ரகசியமாக வந்து பட்டுவாடா நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து அந்த கால அப்போ அவங்க ஒவ்வொரு கட்சியும் திமுகவோ அதிமுகவோ 2 கட்சி தான் நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவேன். அவங்களுக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும். இந்த மூஞ்சி ஓட்டு போடும், இந்த மூஞ்சி ஓட்டு போடாது, இது வந்து தலைவரை உனக்கு தான் அப்படின்ட்டு காலை வாரிட்டு போவோம். இவன் கம்முன்னு போறான் பாரு, ஆனால் நம்ம போட்டுருவோம். இது எல்லாமே தெரியும். ஆனால் உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை கிரவுண்ட் ரியாலிட்டி. இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லாமல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நீங்கள் இந்த தேர்தலில் நிற்கிறீங்க, எந்த கூட்டணியும் இல்லாமல் நிற்கிறீங்கன்னா ஒரு 10லேருந்து 12% வாங்கலாம். அது விழலுக்கு இறைத்த நீர். இன்னைக்கு seeman வாங்குறாருல 8%, என்ன லாபம்? அவருக்கும் லாபம் இல்லை, யாருக்கும் லாபம் இல்லை. சேம் அதே தான் ஆகும். காட்டில் நிலவாய், காட்டில் நிலவு அடிச்சா யாருக்கா லாபம் இருக்கா? கடல்ல மழை பெஞ்சா யாருக்கா லாபம் இருக்கா? காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் இருந்தால் யாருக்கு லாபம்னு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று வரும். அதனால இவர்கள் ஏதோ அதி தீவிர புத்திசாலியாக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம யாராவது பேசினா ஏதாவது எழுதுனா கூட உனக்கு தெரியுமா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க இதை பாருங்க, நீங்க உங்க அதிமுக அடிவருடி வேலை பாக்குறீங்களா அதை பாருங்க, 200 rupees வேலை பாக்குறேன் அதை பாருங்க, இதை பாருங்க. நம்ம ஒரு அனலைஸ் சொல்றோம், இப்படி இருந்தால் இது, இப்படி போனீங்கன்னா இப்படி ஆவீங்க, இப்படி போகலன்னா இப்படி ஆயிடுவீங்க, அவ்வளவுதான்.
இல்ல, ஏதோ ஏதோ வேலையை தான் அவங்க பாக்குற மாதிரி இருக்கு.
நீ போகாம போவோம்.
ஆதவர்ஜுனா வந்து நாங்க ஏதோ 45 சீட்டுக்காக வந்து இங்க வரல, நாங்க தனி பெரும்பான்மையில ஆட்சி பிடிக்க வரோன்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் மேடைக்கு பேச, மேடைக்காக பேச, டிமாண்ட் கிரியேட் பண்ண. அதான் பிகே சொல்றாருல்ல, இன்னைக்கு தனித்து டிசம்பர் வரைக்கும், டிசம்பருக்கு அப்புறம் மாறிடுவோம். அந்த மாதிரி
டிமாண்ட் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த பேச்செல்லாம் பேசப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா நீங்க டிமாண்ட் கிரியேட் பண்ணி திரும்பி பார்க்கும்போது அவன் லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். நீ தனிமரமா நிக்கணும். பொண்ணு லவ் பண்றான், அவன் டெய்லி பூ கொடுக்குறான், லெட்டர் கொடுக்குறான், நீ போற வழியில நிக்கிறான், சைக்கிள்ல வந்து யூட்டன் அடிக்கிறான், இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்றான், அது பண்றான், பண்ணி கண்டுக்கவே மாட்டேங்கிற. நம்ம பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சோன்னா இவரை பாத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அவன் அதே டைம்ல இன்னொரு பொண்ணு இவனை ட்ரை பண்ணுது. அவன் பாக்குறான், சரி இதை விட அது பரவாயில்ல, அட்டகத்தி படம் மாதிரி அதை கட்டிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நீ வந்து அவனை பார்த்து என்ன பார்க்காது. டி ராஜேந்தர் படத்துல ஒரு படத்துல வரும், ரெண்டு பேரும் பார்ப்பாங்க, இது பண்ணுவோம். அவர் தான் தொடவே மாட்டாரு, தொட மாட்டாரு, பேச மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆனா லவ் மட்டும் பண்ணுவாரு. அந்த மாதிரி இவர் எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாரு, அதை எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புவாங்களாம். திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு வேற மாப்பிள்ளை என்ன இது பண்ணுவான், மைதிலி என்னை காதலின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி தான் டி ராஜேந்தருக்கு அந்த மாதிரி தான் ஆகுது.
விஜயலட்சுமி seeman விவகாரம் இவ்வளவு வீரியம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? பின்னாடி ஆளும் தரப்பினுடைய அந்த அழுத்தம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த வழக்கு தொடர்ச்சியா வருது, இது பின்னாடி அரசியல் இருக்குது. இந்த மாதிரி 2-3 தடவை வாபஸ் வாங்கிட்டாங்க, திடீர்னு மறுபடியும் கூட்டு வராங்க, மறுபடியும் பேச விட்றாங்க, வண்ட வண்டியா திட்ட விட்றாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதுக்காக seeman தான் உயர்நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போனார். இந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ணுங்க, இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. அந்த வழக்குல உயர்நீதிமன்ற நீதிபதி அதெல்லாம் முடியாது, இந்த வழக்கு தொடரணும் அப்படின்னா, இல்லைங்க அவங்களே ஒரு 3 தடவை வாபஸ் வாங்கிட்டாங்க, இன்னொன்று 10 வருஷத்துக்கு மேல இது வந்து இதே மாதிரி போகுது, அதனால தான் நான் கேட்குறோம். இதனால இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. என்னை எப்பெல்லாம் பழி வாங்கணும் அரசியல் ரீதியாக நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் அவங்கள ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், தயவு செய்து இதில் இல்லை இல்லை அந்த அம்மாவே வாபஸ் வாங்கியிருந்தாலும் இது சென்சிட்டிவான வழக்கு, அதனால் இதில் விசாரித்து 12 வாரத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரு, இதற்கு மேல் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போறார். சட்டப்பிரகாரம் ஒரு வழக்குல இந்த விஷயத்துல மேல்முறையீடு போறாருன்னா கவர்மெண்ட் கண்டுக்காது. ஆனால் இங்கே தான் ரொம்ப இவங்க இருக்காங்கல்ல நல்லவர்கள், உடனே என்ன பண்றாங்க, சம்மன் அனுப்புறாங்க. அப்போ இவன் ரெண்டாவது சம்மன் மறுநாளே அனுப்புறாங்க. எப்படி பண்றாங்க, கொண்டு போய் பேப்பரை ஓட்டுறாங்க. அந்த அம்மா கையிலையும் கொடுக்கல, வீட்டில் இருக்காங்க, திருமதி seeman வீட்டில் இருக்காங்க, அவங்க கையிலேயே கொடுக்கல. ஓட்டிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க கிழிச்சிட்டாங்க. கிழிச்சது இன்னைக்கு இருக்கிற நவீன சட்டத்தில் பிஎன்எஸ்ல கிழித்தால் செக்ஷன் 207 BNS பிரகாரம் 1 மாத சிறை தண்டனை, 5000 ரூபாய் அபராதம். இது அல்லது அது அல்லது இரண்டும் சேர்ந்து, அவ்வளோதான் அந்த செக்ஷன். அப்போ அதுக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போட முடியாது. 6 மாதத்துக்கு மேற்பட்ட தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்கில் மட்டும்தான் நீங்கள் எஃப்ஐஆர் போட முடியும் ஸ்டேஷனில். அது கீழே இருக்கிற விஷயத்துலாம் நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் பர்மிஷன் வாங்கணும்.
அப்போ இது என்ன பண்றது? இவங்க தான் அப்படியே கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக அதிகாரிகள் துடிக்கிறாங்கல்ல, விசுவாசத்துக்காக நேராக போய் கதவை தட்டுறாங்க. நீங்கள் யாரு? விசாரணை அதிகாரி. இங்கே வந்து கிளம்பி போறார். கதவை தட்டுறார். அவர் உள்ள இருக்கிற காவலாளி ரெடியா வந்தோன்னே 2 நாக் அவுட் ஒன்றா காத்துட்டு இருக்காரு. அவர் காவலாளி, ரிட்டையர்டு பிஎஸ்எஃப் செக்யூரிட்டியில் இருக்காரு. அவர் வந்து அவருடைய வேலையை பார்த்துட்டு உக்காந்துரு. இது கதவை தட்டு திறந்தோன்னே யாருங்க, யார் நான் கேட்குறேன் அப்படின்னு ஒரே நெட்டி தள்ளி அவரை போய் என்னமோ அவரை தீவிரவாதியை மடக்கி பிடிக்கிற மாதிரி, நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க, கதவை திறந்து யாருங்க நீங்கள் என்ன அப்படியே நெருக்கி மடக்குனா நீங்கள் என்ன நினைப்பீங்க? திமிர பார்ப்பீங்க. உடனே போலீஸாரையே தாக்க முயற்சி அப்படி இப்படி அவர் பிடிச்சி ஜீப்பில் கொண்டு போய் அடைச்சி இந்த மாதிரி ஓடிடுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறனால நைட்டியில் இருக்காங்க. வெளியில் வந்து சார் என்ன சார் என்ன பண்ணிட்டாங்க பார்த்துட்டீங்களா, என்ன பண்ணிட்டாங்க பார்த்து அவங்க ஒன்றும் புரியல. உடனே சரி சாரி சொன்னால் விட்ருவாங்க போல நினச்சினாங்க. சாரி சார், சாரியா அப்படின்ட்டு அவர் வேலை வேற மேட்டருக்கு வந்திருக்காங்க. ஏற்றிட்டு போயிட்டார். இவர் எதுக்கு வந்தார்? விசாரணை அதிகாரி விசாரிக்க வந்தார். விசாரிச்சாரா?
இல்ல.
அவர் வரல வந்தேன், வந்தார், வென்றார், சென்றார்ன்ற மாதிரி வந்தார், பிடித்தார், உள்ள போட்டார், போயிட்டார். வந்தால் துப்பாக்கி வச்சுக்கிறான், சுற்ற போகுது சுற்ற போகுதுன்றான். ஆனால் மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னா யார் மேலே வேணாலும் கொண்டு பாஞ்சிடும், உயிரே போக கூட வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் துப்பாக்கி எப்படிங்க ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. அப்புறம் காவலுக்கு துப்பாக்கியை பயன்படுத்தியிருக்கார், ஆர்ம்ஸ் ஆக்ட்னு போட்டிருக்காங்க. அது நம்ம அதுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் இந்த மாதிரி கைது செய்து கொண்டு போகப்பட்ட விதம் சரியா அப்படின்னு பார்த்தா இல்லை. சட்டப்பிரகாரம் 207க்கு கைதே கிடையாது. சரிங்க, நீங்க வர்றீங்க, விசாரிக்க வர்றீங்க, நீங்க விசாரிக்க தானே வர்றீங்க, கதவு தட்டுறீங்க, காவலாளிட்ட ஏம்பா இந்த மாதிரி சம்மன் கிழிச்சிருக்கு, அதை பற்றி விசாரிக்கணும், மேடம் யார் இருக்கா வீட்டில்? மேடம் தான் இருக்காங்க. மேடம் கூப்பிடுறீங்களா? இல்லை நான் உள்ளே வரணும்னா கேட்டு சொல்லுங்கள். தினங்க ஒரு அதிகாரி பண்ணோம். ஏங்க அவர் யாருங்க? 8% அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தமிழ்நாட்டுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய தலைவருங்க. அவர் வீட்டில் போய் அவர் காவலாளி இந்த மாதிரி அத்துமீறி பண்றது எப்படிங்க நியாயமா இருக்கும்? ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு மரியாதை இல்லையா? இந்த மாதிரி மற்ற கட்சி தலைவர் வீட்டில் ஒரு மாதிரி அத்துமீறுவீங்களா? இதை யாரும் கேட்க தயாரா இல்லை, யாரும் கேட்கல. அதுக்கப்புறம் நீங்க இந்த இதுதான் பண்ணியிருக்கணும். அவங்க மேடமே வர்றாங்க, என்ன இது கிழிச்சிருக்கு மேடம்? ஆமாங்க, நான் தான் பார்க்கறது கிழிக்க சொன்னேன், இது கிழிச்ச சட்டப்படி தப்பு. சரிங்க, சட்டப்படி தப்புனா இதில் கைது செய்கிற செக்ஷன் இல்லை, என்ன பண்ண போறீங்க? இல்லை அவர் கிழிச்சவர் அனுப்புங்க, நாங்கள் வந்து விசாரிக்கணும். கூப்பிட்டு போங்க. பூ போட்ட சட்டை தானே கூப்பிட்டு போனோம். பூ போட்ட சட்டை ஜாலியாக உட்காந்துட்டு போகுது சும்மா பைக்கில். ஆனால் நீங்கள் பாவம் அந்த அப்ராணி காவலாளி அவரை போட்டு கழுத்தை பிடிச்சி நெட்டி தள்ளி அவரை ஏதோ பெரிய தீவிரவாதி மாதிரி கைது பண்ணி கொண்டு போய், தெரியுதா இதுக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள் இது. அதுக்கப்புறம் seeman விசாரணைக்கு ஆஜராகிறாரு, அவர்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேட்டி கொடுக்குறாரு. எல்லாம் அவரை கைது செய்யலாமா வேணாமான்றதுல ஏகப்பட்ட குழப்பம். கைது செய்தால் மறுநாள் சிஎம் உடைய பர்த்டே, அது நிற்குமா இது நிற்குமா? பெரிய பிரச்சனையாக மாறிடும் seeman அரெஸ்ட்டுன்றது.
ம்.
அப்போ seeman மேலே ஒரு சிம்பதி கிரியேட் ஆகிடும். என்ன இது 10 வருஷமாக நடக்குது, ஏதாவது தீர்வு வந்தால் தான் போனாங்க கோர்ட்டுக்கு, அதில் தீர்ப்பு இப்படி வந்திருக்கு, தீர்ப்பு வந்தால் விசாரிங்க, சம்மனுக்கு 4 வாரம் பொறுத்து ஆஜராகிறன்றார்ல, அப்புறம் என்ன கேளுங்க, மறுநாளே நீ வந்து ஆகணும்னா என்ன அர்த்தம்?
ம். ம். ம்.
சரி ரைட்டு, சம்மனை கிழிச்சான வீட்டுக்கு உள்ளே பூந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க. சரி, அவர் தான் அந்த உத்தரவை எடுத்து கோர்ட்டுக்கு போயிருக்காருல்ல, அந்த தீர்ப்பு வர மரத்துக்குள்ள உங்களுக்கு என்ன அவ்வளோ கோவம், அவ்வளோ என்ன அவசரம்?
ம். ம். ம்.
இதை உச்சநீதிமன்றமும் கேட்கும். லாஸ்ட்ல என்ன ஆச்சு? உச்சநீதிமன்றம் என்ன ஆச்சுப்பா? ரைட்டு, இதுவா ரைட்டு, அந்த அம்மா இந்த வழக்கு நடக்குதா ரைட்டு, அந்த தீர்ப்பு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, அந்த தீர்ப்புக்கு தடை.
ம்.
ஏன்னா அங்கேயும் இதை தான் சொல்லியிருக்காங்க, 10 வருஷமா நடக்குதுங்க, பெரிய ஹராஸ்மெண்ட்டாக இருக்குது, அரசியல் ரீதியாக இதை வச்சுட்டு ஹராஸ் பண்ணுறாங்க.
ம்.
ரைட்டு, அந்த அம்மாவுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துருக்கீங்களா? அது மாதிரி இருக்குங்க. இல்லை, நாங்கள் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம். ரைட், ஓகே, 2 மாதம் டைம், உங்களுக்குள்ள ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு என்ன ஏதாவது இழப்பீடு, அவங்க என்ன விரும்புகிறாங்க அதை கொடுத்து இந்த வழக்கில் ஒரு செட்டில்மெண்ட் எழுதி முடிங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்றாங்க உச்சநீதிமன்றம்.
ம். ம். ம்.
2 மாதம் டைம் போயிட்டு வாங்கன்ட்டாங்க.
ம்.
மூஞ்சில கறியை பூசின மாதிரி ஆயிடுச்சா?
ம்.
அதுக்கு பிறகு அவ்வளோதான். ஆனால் இந்த கேப்பில் அவர் பாலியல் குற்றவாளி அது இது ஆச்சா பூச்சா
நேற்று கூட சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்தவங்க பாலியல் குற்றவாளி சீமானை திமுக அரசு உடனே கைது செய்யணுன்ற மாதிரி விட்டிருந்தாங்க. அது அவருடைய பேரை வந்து மக்கள் மத்தியில
லூலு குரூப்னு அசிங்கப்படுறது யாரு?
ம்.
அப்புறம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதை நம்ம பிறந்திருக்கோம், ஒரு தடவை தான் வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் சண்டை போட்டுட்டு இருக்கிறது யாரு?
ம். ம்.
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஜேர்னலிசம் பண்ண நான் எப்பவுமே நினைக்கிறேன்.
ம்.
இது இப்படியே இதுக்குள்ளே போகணும்னா இது கேவலமான இது, அதனால் அது வேணாம்.
ம். புரியுது. ம்.
நான் இவ்வளோ நேரம் பேசுனது seeman அரசியல் ரீதியாக எப்படி பழிவாங்கப்படுகிறார், seeman நல்ல ஒரு அவர் அந்த விஷயத்தில் அவர் சைடு யோக்கியம்லாம் நான் பேச வரல.
ம். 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 ம்.
ஏதோ நடந்திருக்கு, தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம்.
புரியுது. ம்.
இது மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் தோன்றுனா கதை கதையாக புத்தகம் எழுதுற அளவுக்கு இருக்கு.
ம். புரியுது.
எப்பவுமே தனிநபர் வாழ்க்கையும் அரசியலும் பொது வாழ்க்கையும் ஒப்பிடக்கூடாது.
ம்.
அதனால தான் இது மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கணும்னு நம்மளாம் சொல்றது.
ம்.
இவர்கள் கேவலப்பட்டவர்கள், இவர்கள் இதுதான் மேட்ரு.
ம்.
seeman கொஞ்சம் பொறுமையாக போறாப்புல. இன்னும் அவர் எடுத்து வெளியில் விட்டாருன்னா, ஏங்க சும்மா ரோட்டில் இருக்கிறவங்களே 1000 விஷயம் தெரியுங்க, இப்போ சீமானுக்கு எவ்வளோ விஷயம் தெரியும்?
ம். ம்.
அப்போ அவர் கொஞ்சம் கண்ணியம் கேட்குறாரு. அதே நேரத்தில் ஒரு பெண்ணுன்றப்போ அவர் அந்த வார்த்தைகள் வந்து பணத்துக்காக வந்துட்டு போகணுன்ற மாதிரி விஷயம்லாம் வரும்போது அதெல்லாம் அவர் தவிர்க்கணும்.
ம்.
குறிப்பாக எதை தவிர்க்கணும்னா, நீங்கள் நின்னீங்கன்னா எந்த வேணால் கேட்டுக்கிட்டு இருப்பான் நம்மால், அதை தாண்டி அவனுக்கு அறிவே இருக்காது.
ஆமா. ம். ம்.
அன்னைக்கு என்ன கலர் சேலை சார் கட்டியிருந்தாங்க நீங்கள் முதல் முதலாக சந்தித்த பொழுது அப்படின்லாம் கேட்பாங்க.
கண்டிப்பா.
பூ வச்சிருந்தாங்களா வைக்கலையா சார்லாம் கேட்பான். ஏன்னா அவனுக்கு எதாவது கேட்கணும்.
ம். ம்.
அதனால இவர் வந்து இந்த மாதிரி டைம்ல அது இதை சட்டத்தில் அது அது வழக்கு இருக்கு, வேற ஏதாவது கேளுப்பா, பொலிட்டிக்கலாக கேளு அப்படின்ட்டு போயிடணும்.
ம்.
இதுதான் நான் தம்பிகள்கிட்டயும் சொன்னது.
ம்.
பொலிட்டிக்கலாக கேளுங்கப்பா, இது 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 வந்து வழக்கு கோர்ட்டில் இருக்குது, பார்த்துக்குவோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு போயிடணும்.
ம்.
அப்போ சார் சோப் சேலை கட்டியிருந்தாங்களா, ஜாக்கெட் என்ன கலரு, மேட்சாக போட்டிருந்தாங்களா, இப்படிலாம் கேட்க மாட்டான்.
ம். ம்.
அதில் ஒருத்தன் கேட்குறான், சார் தவெக கூட கூட்டணியா? இந்த பின்னாடி நிற்கிறவங்களாம் சொல்கிறாங்க, என்னையா கேள்வி இது? அப்பவும் அடங்க மாட்டேங்கிறான்.
ம்.
சார் தவெக கூட கூட்டணியா அப்படின்றான் மறுபடியும்.
ம்.
ஏன்னா நீ கேட்க விட்டா ஒரு தடவை சுப்பிரமணிய சாமி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அப்போ யாரோ ஒருத்தன் தேவையில்லாத ஒரு கேள்வி கேட்டப்போ சுப்பிரமணிய சாமி அதே மாதிரி தான் ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்பார். என் கேள்வியெல்லாம் கேட்டால் நறுக்குன்னு பதில் சொல்லுவார், பேசிகிட்டு இருப்பார், நல்லா ப்ரெஸ்ஸு கூட ஜாலியாக இருப்பார்.
ம்.
டக்குன்னு அவர் கோவம் வந்துச்சு, நீங்கள் எது வேணா கேட்கலாம்னு நான் ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா எது என்ன வேணா கேட்பீங்களான்ட்டாப்ல, பட்டுன்னு சொல்லிட்டாப்ல.
ம்.
அந்த ஆளுக்கும் தெரிஞ்சு போச்சு நம்ம தப்பாக கேட்டோம், சாரி சார் அப்படி சிரிச்சுட்டே கம்முன்ட்டார். இது எல்லாருக்கும் நடக்கும், விஜயகாந்துக்கெல்லாம் நடக்கலையா?
ம். ம்.
ப்ரொவோக் பண்ணுறது. அதனால இன்றைய ஊடகங்கள், அது இந்த சமூக ஊடகங்கள் தான் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம்.
அது என்ன காரணம்னா, நான் அந்த எத்திக்ஸை மீறி போகிறது, அதுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்குது, சில பண வரவுகள் கிடைக்குது. இன்னொன்று, கொள்கை ரீதியாக எப்படி ஒரு பத்திரிகையாளர் தயாராகணும்னா, எனக்கு சீமானை பிடிக்காது, ஆனால் நான் சீமான்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு பிடிக்குது பிடிக்காத விட்டு நான் விலகிடணும்.
ம்.
சீமானுடைய அரசியல் என்ன கேட்கணுமோ அதை கேட்கணும்.
ம்.
எனக்கு எடப்பாடி பழனிசாமி பிடிக்காது, ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட நான் என்னுடைய பணி நிமித்தமாக கேள்வி கேட்குறேன்னா நான் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு என்ன கேள்வி அதை தான் கேட்கணும்.
ம்.
இப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல பத்திரிகையாளர் இருக்க முடியும். நீங்கள் அதெல்லாம் கிடையாது. பத்திரிகை மேலே எழுத தெரியுமா? நான் கேட்குறேன், நீ எல்லா பத்திரிகையும் நிப்பாட்டி 4 வார்த்தை எழுதுனா எழுத தெரியாது.
ம்.
தான் நிலமை. தமிழில் எழுதுனா சுத்தமாக தெரியாது, தங்கிலீஷில் தான் எழுதுவான்.
ம்.
அதை ஒரு பேட்டியை அடிச்சு கொடுன்னா அடிச்சு கொடுக்க தெரியாது.
புரியுது. ம்.
கேட்டா என்ன, இந்த காலத்துலலாம் அதெல்லாம் கிடையாதுங்க. எந்த காலத்துலடா நீ மொழி அனாதை ஆகிட்டு போறீங்களே. தமிழ் தமிழ்ன்றீங்க, தமிழில் பேச எழுத படிக்க தெரியணும்.
ம்.
இது தெரியலன்னா நீ மொழி அனாதை அனாதை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அதனால seeman அவருடைய அந்த விவகாரம் கொஞ்சம் அரசியல் புகுத்தப்பட்டு லாஸ்ட்ல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து முடிச்சு வச்சிருக்காங்க.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி.
அப்படிதான் பார்க்கணும்.
மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.